கோலிவுட்டில் இந்த நடிகர் காட்டில் மட்டும் எப்பவுமே மழை தாங்க. வாய்ப்பும் சரி, நடிகைகளுடைய வரவும் சரி, என்னை அட்ஜஸ்ட் பண்ணலன்னா கோலிவுட்டில் இருக்க முடியாது அப்படின்றது தான் இவருடைய ஃபேவரட் மிரட்டல் டைலாக். இப்படி சொல்லி சொல்லியே அவர் கூட நடிக்கிற நடிகைகளை கரெக்ட் செஞ்சு விடுவார் இந்த நடிகர். கோலிவுட்டில் நம்பர் 1 ஆளாகணும் அப்படின்ற ஆசையில் வந்த வாரிசு நடிகை கிட்டையும் அவருடைய ஃபேவரட் டைலாக் சொல்லியே சாதிச்சுட்டு இருக்காருங்க இந்த நடிகர். இவரை பகைச்சிக்கிட்டா கோலிவுட்டில் இருக்க முடியாதுன்றதுக்காக அந்த நடிகையும் பயந்து பணிஞ்சிட்டாங்களாம். இது தெரிஞ்சு அந்த நடிகருடைய கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு நடிகை அவர்கிட்ட இருந்து நைஸாக எஸ்கேப் ஆகிட்டு இருக்காங்க. நடிகர் வாரிசு நடிகையை கரெக்ட் செஞ்ச விஷயம் அவருடைய மனைவியோடைய காதுக்கு போக, மனைவியோ தன்னை பெற்றவங்க கிட்ட அழுது புலம்பியிருக்காங்க. ஏற்கனவே இந்த நடிகர் வேறொரு வாரிசு நடிகையை கரெக்ட் செஞ்ச கதை கோடம்பாக்கம் ஃபுல்லாக பேசப்பட்டதுன்றது குறிப்பிடத்தக்கதுங்க. பார்த்தா அவங்ககிட்ட அப்படி ஒன்றுமே இல்லை, அவனுக்கு மட்டும் எப்படி தான் வந்து இப்படி லட்டு மாதிரி மாட்டுதே அப்படின்ட்டு மற்ற நடிகருங்க எல்லாருமே குழம்பி போயிருந்த நேரத்தில் இப்போ தான் இந்த மன்மத லீலை ராசாவுடைய ஃபேவரட் டைலாக் வெளிவந்திருக்கு. இதை தெரிஞ்ச எல்லாருமே அட பாவி, இதை சொல்லி தான் எல்லாருடைய வாழ்க்கையும் சீரழிச்சு அப்படின்ட்டு புலம்பிட்டு இருக்காங்களாம். மேலும் இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.